உங்கள் மனைவி உங்களுக்கு பிடிக்கவில்லையா, இதோ இன்னொரு மனைவி உங்களுக்காக காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை கொடுத்தா என்ன ஆகும்?
Madam, I am your only Adam.
ஆனால் ஆல் ஓவர் இந்தியாவில் காஞ்சிபுரம் தான் நம்பர் ஒன்னுன்னு சொல்கிறது வந்து திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக ஜிலேபி கொடுத்த கதை.
திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபிய விட்டார்னு விட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
ஏப்பா அந்த காஞ்சிபுரம் கதையை சொல்லுப்பா, அதை கேட்கலாம் ஒன்றும் வீடியோ வந்து பார்க்க வந்தால் நீ எதேதோ கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, விஷயத்தை முதல்ல சொல்லுப்பா, நீங்கள் சொல்றது எனக்கு கேட்குது.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு.
கோவில் நகர காஞ்சிபுரத்துலேயே இது மாதிரிலாம் நடக்குது. அவளே தப்பு பண்ணுறா, நாம் தப்பு பண்ண என்ன? நான் காஞ்சிபுரத்தில் கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். ரொம்ப அருமையான மக்கள், ரொம்ப ஆச்சாரமான மக்கள். காஞ்சிபுரம்னாலே டெம்பிள் டவுன் சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட கோவில் இருக்கிற ஒரு ஊர். அவங்க எப்படி இந்த விஷயத்தில் நம்பர் ஒன்னாக இருக்க முடியும்? ஸோ இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, ஒருவனுக்கு ஒருத்தி இந்தியர்கள் அதிகமாக உபயோகிக்கும் ஒரு வாக்கியம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கடைசி வரைக்கும் வேறு ஒருவரோட உறவு பாராட்டாமல் இருக்கிறது பேர் தான் ஒருவனுக்கு ஒருத்தி. இந்த சமூக கட்டுப்பாடு சில வருஷங்களாக மாறிக்கிட்டே வருது. இந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிறத மீறக்கூடிய திருமணம் தாண்டிய உறவுகள் அதிகரிச்சுட்டு வரதா நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக நிறைய மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸ் இருக்கா மாதிரி ஆணும் பெண்ணும் பழகுறதுக்கு நிறைய டேட்டிங் வெப்சைட்ஸ் இருக்குது. திருமணமாகாத ரெண்டு பேர் மீட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த டேட்டிங் வெப்சைட்ஸ் அண்ட் ஆப்ஸ். இது எல்லாத்தையும் தாண்டுற மாதிரி திருமணமான ரெண்டு பேர் திருமணம் மீறிய உறவை நோக்கி போகிறதுக்காக அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டேட்டிங் வெப்சைட்ஸ் அண்ட் ஆப்ஸும் இருக்குது. அப்படி உலகம் பூரா பாப்புலரான ஒரு ஆப் ஒன்று இந்தியாவில் அவங்களோட ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க ரீசெண்டாக ஒரு நியூஸ் வெளியே வர்றாங்க. இவங்க ஆப்பை எந்த சிட்டியில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு திருமணம் மீறிய உறவை நோக்கி போகக்கூடிய விரும்பக்கூடிய மக்கள் அதிகமாக வாழ்கிற ஊர் எதுன்னு ஒரு ரேங்கிங் வைஸ் வச்சு சொன்னாங்க. Number one, number two, number three அப்படின்னு. அதில் நம்பர் ஒன் எது தெரியுமா? எல்லாருமே பெங்களூர், மும்பை, நொய்டா இந்த சிட்டிஸ் தான் நம்பர் ஒன்ல இருக்குன்னு நினச்சாங்க. ஆனால் செம்ம ட்விஸ்ட்டு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்னார் இல்லையா அறிஞர் அண்ணா, அவர் பிறந்த காஞ்சிபுரம் தாங்க நம்பர் ஒன்று. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவே ஷாக் ஆகுது. விஷயத்தை முழுசாக ரீசர்ச் பண்ணி பார்த்தா செம்ம காமெடி. அட பாவிகளா, குத்துனவனை விட்டுட்டு கத்தியை போய் எடுத்தவனை கொலகாரன் ஆக்கிட்டீங்களடா. ட்விஸ்ட்டுக்கெல்லாம் செம்ம ட்விஸ்ட் அது. சரி, அது என்னன்னு பார்ப்போம். சமீபத்தில் தன்னோட குழந்தைகளை கொன்ன அபிராமிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து கோர்ட் தீர்ப்பு சொல்லியிருக்கு. கொலைக்கான காரணம் திருமணம் மீறிய உறவு. திருமணம் மீறிய உறவுனால பிள்ளைகளை விட்டு போனவங்களுக்கும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் குழந்தைகளை கொல்ற அளவுக்கு ஒருத்தவங்க போவாங்களான்றதை நினச்சி தமிழ்நாடு துடிச்சிச்சு. இந்த மாதிரிலாம் நடக்கும்னு யாரும் கற்பனை பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. திருமண மீறிய உறவை தமிழில் கல்ல அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு வார்த்தையில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை நான் யூஸ் பண்ண விரும்பலை. இங்கிலீஷில் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டாக இஎம்ஏ ஆர் எக்ஸ்எம்ஏ. உலகத்தில் டைவர்ஸ் அதிகமாக நடக்கிற நாடுகளில் இந்தியா கிடையாது. இந்தியாவில் டைவர்ஸ் ரேட்டுங்கிறது ஒன் பர்சன்ட் தான். அதாவது நூற்றில் ஒருத்தர் தான் டைவர்ஸ் பண்ணுறாங்க. அப்போது மீதி தொண்ணூத்தொம்பது பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்களா? பெரும்பான்மையான மக்கள் சந்தோஷமாக வாழலை அப்படிங்கிறத நிறைய சர்வேக்கள் சொல்லுது. அப்புறம் ஏன் டைவர்ஸ் நடக்கிறது இல்லை? முதல் காரணம் குழந்தைங்க. டைவர்ஸ் பண்ணிக்கிட்டா குழந்தைகளோட வாழ்க்கை கெட்டுடுமோ அப்படின்னு தான் இங்கே பெரும்பான்மையாக டைவர்ஸ் நடக்கிறது இல்லை. அதனால் விருப்பமே இல்லாமல் தான் பெரும்பான்மையான மக்கள் இங்கே திருமண வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ரெண்டாவது சமூக கட்டமைப்பு. அதாவது விவாகரத்து ஆகக்கூடிய மக்களை ஒரு மாதிரி அவமரியாதை பண்ணக்கூடிய ஒரு சமூக சூழ்நிலை நம்ம நாட்டில் உண்டு. அதுவும் விவாகரத்துக்கான அழுத்தம் அதிகமாக இருக்கிறது பெண்களுக்கு தான். நிறைய படித்த பெண்கள் இப்போ வரதுனால விவாகரத்துகள் அதிகமாக இருக்க மாதிரி தோணினாலும் இந்த சூழ்நிலை முழுசாக இன்னும் மாறலை. நிறைய பேர் ஒரு வாதத்தை முன்வைக்கலாம், அப்பா இப்போல்லாம் எவ்வளோ டைவர்ஸ் கேஸ் நடக்குது தெரியுமா, முன்ன மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மைதான். ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பத்து பேர் போனால் ஒன்றும் தெரியாது இல்லையா? நூறு பேர் போனால் ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒரு ஆயிரம் பேர் போனால் கூட்டமாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஒரு லட்சம் பேர் வாழ்கிற ஒரு ஊரில் ஆயிரம் பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னா ஒரு பர்சன்ட் தானே அதில் பேஷண்ட் கணக்கு வருவாங்க. அப்போது அந்த ஊரை நோயாளி ஊருன்னு சொல்ல முடியாதுல்ல. இருக்கிறது ஒரு கோர்ட்டு, பத்து கேஸ் வர இடத்துல நூறு கேஸ் வந்தால் அதிகமாக தான் தெரியும். ஏன்னா ஜனத்தொகை அதிகமாகிடுச்சு. ஸோ நூறு கேஸ் வர்றது ஆப்வியஸ்லி நடக்க தான் செய்யும். ஸோ டைவர்ஸ் கேஸ் அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறது ஒரு மித். இந்த டைவர்ஸ் ப்ரெஷர் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கா? இன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கு இந்த ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அலிமோனி, அதாவது ஜீவனாம்சங்கிற பேரில் மொத்தத்தையும் உருவிட்டு போகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஆண்களும் டைவர்ஸை அவாய்ட் பண்ண தான் பார்க்குறாங்க. இப்படி டைவர்ஸ் பண்ண முடியாத சூழ்நிலை தான் திருமண மீறிய உறவுகளை நோக்கி போக வைக்குது. இப்படி திருமண மீறிய உறவுகளில் ரெண்டு வகையான ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஒன்று ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப், இன்னொன்று பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரில் ஒருத்தர் திருமணம் ஆனவங்களாவோ இல்லை ரெண்டு பேருமே வேறொருவரோட திருமணம் ஆனவங்களாவோ இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அஃபெக்ஷன் இருக்கும், ஒரு கேர் இருக்கும். ஆனால் ஃபிசிக்கலாக எந்த உணர்வும் இருக்காது. சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் ஒரு ஸ்மைலோட தங்களோட ரிலேஷன்ஷிப்பை முடிச்சுக்குவாங்க. டி ராஜேந்தர் ஸ்டைல் தொடாத காதல் தான் பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப். இன்னொன்று ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப், இதுதான் ஹைலி இன் டிமாண்ட். மனிதன் ஆரம்பத்தில் பாலிகேமிஸ்டாக தான் இருந்தான். அதாவது ஒரே ஆளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கணவனோ மனைவியோ இருந்தாங்க. இதனால் ஏற்படக்கூடிய சண்டைகளை சால்வ் பண்ணுறதுக்காக உருவானதான் மோனோகமி, அதாவது ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட். நாம் நினச்சிக்கிறோம் இந்தியாவில் மட்டும்தான் ஒருவனுக்கு ஒருத்தின்றது இருக்குது, மற்ற நாடுகள் இல்லைன்னு நினச்சிக்கிறோம். சில அரபு நாடுகளில் இன்றைக்குமே இஎம்ஏல இருக்கிறவங்கள கல்லால் அடித்து கொள்கிற அளவுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் இன்றைக்கும் உண்டு. வெஸ்டர்ன் கல்ச்சர்லேயும் இது இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சமீபத்தில் நிறையா நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோல்ட் பிளே கான்சர்ட் ஸ்கேண்டல்னு. ஒரு டெக் கம்பெனியோட சிஇஓ அதே டெக் கம்பெனியில் வேலை பார்க்குற ஹெச்ஆர் ஹெட்டோட கட்டி பிடிச்சி நின்றுட்டு கோல்ட் பிளேங்கிற ஒரு பாப்புலர் சிங்கரோட கான்சர்ட்டை பார்த்து நிற்கிறத கேமராவில் கேட்ச் பண்ண அது செம்ம வைரல் ஆகிடுச்சு. இப்போ என்னாச்சு, ரெண்டு பேருக்கும் வேலையும் போச்சு, வாழ்க்கையும் போச்சு. அதெல்லாம் அங்கே சாதாரணமாக இருந்தால் இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கேயும் ஒருவனுக்கு ஒருத்திங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற மக்கள் இருக்காங்க. அதனால தான் இந்த கோல்ட் பிளே கான்சர்ட் ஸ்கேண்டலும் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஒருத்தர் பிடிக்கலனா சட்டுன்னு டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு ஆளை வேணால் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனால் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இன்னொருத்தோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்களாம் தப்பே பண்ணலன்னா சொல்ல வரல. இஎம்ஏ எல்லா நாட்டிலையுமே உண்டு, ஏன் நம்ம நாட்டிலையும் தான் உண்டு. இப்போ இருக்க லேட்டஸ்ட் என்ன தெரியுமா, இஎம்ஏல இருக்கக்கூடிய பெண்கள் தங்களோட புருஷனும் கொன்னுடுறாங்க. இப்போ ரீசெண்டாக நார்த் இந்தியாவில் எக்கச்சக்க நியூஸ் வந்துச்சு. இதோ சமீபத்தில் வேலூரில் ஒரு பொண்ணு தன்னோட காதலனோட சேர்ந்துட்டு தன்னோட புருஷனை வெட்டி கொலை பண்ண ஒரு நியூஸ் வந்துச்சு. So north India, south India, India, வெளிநாடுன்னு இல்லை, எல்லா நாடுலேயுமே இந்த இஎம்ஏ பிரச்சனை இருக்குது. ஆனால் பெரும்பான்மையான இந்த திருமணம் மீறிய உறவுகள் பிரச்சனையில தான் போய் முடிஞ்சிருக்கு. லயர்ஸ் கர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? லாயர்ஸ் கர்ஸ் இல்லை, லயர்ஸ் கர்ஸ். டைவர்ஸ் கேஸுக்கு நீங்கள் காசு தரலன்னா லாயர் உங்களை திட்டினா அது லாயர்ஸ் கர்ஸ். நான் சொல்கிறது லயர்ஸ் கர்ஸ், அதாவது பொய் சொல்லக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாபம். அது என்னன்னா, பொய் சொல்கிறவனை யாரும் நம்ப மாட்டாங்க. அதை இந்த பொய் சொல்கிறவங்களுக்கும் தெரியும், அதனால அவங்க அதை பெருசாக எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் தான் எப்படி மற்றவங்கள்ட்ட பொய் சொல்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களும் தன்கிட்ட பொய் தான் சொல்லுவாங்கன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ப ஆரம்பிப்பாங்களாம். அதனால் யார் மேலுமே நம்பிக்கை இல்லாமல் கடைசி வரைக்கும் ஒரு சந்தேகத்தோடயே வாழ்ந்து வாழ்க்கையை தொலைக்கிறது பேர் தான் லயர்ஸ் கர்ஸ், அதாவது பொய்யர்களின் சாபம். இந்த லயர்ஸ் கர்ஸுங்கிறது இந்த இஎம்ஐ இஷ்யூலையும் உண்டு. தன்னுடைய மனைவி நல்லவளாக இருந்தாலும் அவன் மேலே காரணமே இல்லாமல் ஒருத்தன் சந்தேகப்படுறான்னா அவன் ஏற்கனவே வெளியில் ரொம்ப விளையாடி இருக்கான்னு அர்த்தம். இப்படி சந்தேகத்தால் அழிஞ்ச வாழ்க்கை நிறைய, அதுதான் லயர்ஸ் கர்ஸ். இப்படி இந்த இஎம்ஐல ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் நிறைய பேருக்கு இந்த இஎம்ஐயும் வேணும், ஆனால் இந்த இஎம்ஐயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் வேணாம். நான் என்னோட கணவனையோ மனைவியோ டைவர்ஸ் பண்ண விரும்பலை, ஆனால் எனக்கு தேவைப்படலாம் டிஸ்க்ரீட்டாக ஒரு அஃபேர். ரெண்டு பேருக்கும் வேணுங்கிறது கிடைச்ச பிறகு நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போயிடணும். அதுக்கு தான் கனடாவில் ஒரு ஆப் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆப்போட பேர் கேடிசன்னு வச்சுக்கோமே. கேடிசன் சொல்கிறத விட கேடி பையன் சொல்லுவோம். இந்த கேடி பையன் ஆப்பு கல்யாணம் ஆனவங்களுக்காக இருக்கிற டேட்டிங் ஆப். அதாவது கல்யாணம் ஆனவங்க அறிமுகமே இல்லாத இன்னொரு கல்யாணமான ஆளை தேடி போகிறதுக்கு யூஸ் ஆகிறது தான் இந்த கேடி பையன் டேட்டிங் ஆப். ஒரு ஆணோ பெண்ணோ இன்னொரு ஆளை தேடி போகணுன்னா ஏகப்பட்ட வழி இருக்கும்போது இவங்க ஏன் கல்யாணமான ஆளையே தேடி போகிறாங்க? அதுக்கு ஒரே காரணம், பிளாக்மெயில் பண்ண முடியாது. நீ என் கூட இருந்ததை உன் வீட்டில் சொல்லாமல் இருக்குன்னா நீ எனக்கு காசு கொடுன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறது தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதமான சீட்டிங் கேஸில் நடக்கிறது. ஆனால் திருமணமான ஒருத்தர் அதை பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி லைஃப் பாதிக்கும்ல. தலையே கிர்ன்னு சுற்றுது.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிறேன். எப்படிலாம் யோசிக்கிறானுங்களா? இந்த ஆப் எப்படி தெரியுமா ஒர்க் பண்ணும்? ஒரு ஆள் இருக்கார், அவர் தன்னுடைய விவரங்களை வந்து இந்த ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி பதிவு பண்ணும்போது தன்னுடைய ஃபோட்டோ, லொக்கேஷன், ஏஜ் அப்படின்னு ஏகப்பட்ட டீட்டெயில்ஸையும் இந்த ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதே மாதிரி அதர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் ப பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸையும் இந்த ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இந்த கேடிபே ஆப் கம்பெனி கொடுத்த ஒரு அஷூரன்ஸ் என்னென்னா, இதில் நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கும், யாருக்கும் வெளியில் ஈஸியாக தெரிய வராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை நிறைய பேர் அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தங்களுக்கு பிடிச்சமான ஆட்களை தேட ஆரம்பித்தாங்க. என்ன ப்ரோ, ஒரு ஆப்பில் என்னோடய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டா ஆளுங்களை தேட ஆரம்பிச்சலாமா? ப்ரோ, இது அவ்வளோ ஈஸி இல்லை, நிறைய இஷ்யூ இருக்குது இதில். இந்த கேடிபே ஆப்பை யூஸ் பண்ணுற ஆண்கள் முதல்ல காசு கட்டணும். உதாரணத்துக்கு ஒரு ஆயிரரூபா கட்டுறாருன்னு வச்சுக்கோமே, அவருக்கு ஆயிரரூபா கட்டினா ஒரு பத்து பாயிண்ட் கொடுப்பாங்க. ஒரு பொண்ணோட ப்ரொஃபைலை பார்த்துட்டு அதுக்கு வந்து ஹாய் ஹலோன்னு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்களோட ஒரு கான்டாக்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணி ஒரு ஃபஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா ஒரு பாயிண்ட் அவுட்டு. இப்போது உங்கள்கிட்ட ஒரு பத்து பாயிண்ட் இருக்குன்னா நீங்கள் ஒரு பத்து பேருக்கு மெசேஜ் பண்ணலாம். அப்படி நீங்கள் மெசேஜ் பண்ணுறவங்கள யாராவது உங்களுக்கு திரும்ப மெசேஜ் பண்ணும்போது நீங்கள் கண்டினியூஸாக அவங்கள்ட்ட ஒரு பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அது உங்களோட திறமை. ஆனால் பத்து பேருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சோம், அந்த பத்து பேரில் ஒருத்தர் கூட உங்களுக்கு ரிப்ளை பண்ணலன்னா உங்களோட அந்த பத்து பாயிண்ட் அவுட்டு. திரும்பவும் ஆயிரம் ரூபாய் கட்டி பத்து பாயிண்ட்ஸ் வாங்கணும். இப்படி உங்களுக்கு வேணுங்கிறவங்க கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். நிறைய பணம் கட்டினா சலுகைகள், மெம்பர்ஷிப் அப்படின்னு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருந்தாலுமே இதுதான் பேசிக். கையில் காசு, வாயில் தோசை. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது, அவங்களுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ரோ எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் இந்த ஆப்பை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால், ப்ரோ அதுதான் உங்களுக்கு பெண்டரு, டிம்பிள் அப்படின்னு ஏகப்பட்ட ஆப் இருக்குது, அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த ஆப் தான் வேணும்னா கல்யாணம் ஆனவன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியது தான். அவனுக்கு என்ன அவங்க வீட்டுக்கு வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க? அது பேர் தான் கேடிபே ஆப்பு, உண்மையிலே அது ஒரு மாமா பையன் ஆப்பு. பணம் கொடுத்தா மட்டும் போதும். ப்ரோ இது செம்ம ஐடியாவே இருக்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் வாயில் சொல்லி விட்டீங்கன்னா இது அப்படி கிடையாது. ஏன்னா இதோட சக்ஸஸ் ரேட் டூ பர்சன்டேஜுக்கும் கீழே. இந்த பேங்க் கம்பெனிக்காரங்க ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி கிரெடிட் கார்டு வாங்கலையா, லோன் வாங்கலையான்னு கேட்குற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ப்ரொஃபைலுக்கும் போய் மெசேஜ் அனுப்பிச்சு என்னம்மா எனக்கு பிடிச்சிருக்கா, ஹாய் ஹலோன்னு சொல்லி நீ கேட்டுட்டு உட்காந்துட்டு கிடக்கணும். அப்படி கேட்குற ஒவ்வொரு மெசேஜுக்கும் காசு போகும். இதே வேலையாக இருந்தால் தான் உண்டு. இன்னொரு பிரச்சனையும் உண்டு, பொண்ணுங்களுக்கு இது ஃப்ரீங்கிறனால யார் வேணாலும் இதில் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதனால் ஏகப்பட்ட ஸ்கேமர்ஸ். நூறு ப்ரொஃபைல் இருந்தால் அது ஒரு ஐம்பது ப்ரொஃபைல் பாலியல் தொழில் பண்ணக்கூடியவங்க தான் இருக்கும். மிச்சம் இருக்கிற ஐம்பதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த கேடிபே கம்பெனியே ஃபேக் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி வச்சு நீங்கள் யாருக்கா மெசேஜ் அனுப்பிச்சா அவங்க திரும்ப ரிப்ளை பண்ணுற மாதிரி பாட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரொபாட்டிக் ப்ரோக்ராமை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு ப்ரொஃபைலுக்கு ஹாய் சொன்னீங்கன்னா அந்த ப்ரொஃபைல்லேருந்து ஹாய்னு ரிப்ளை மெசேஜ் வரும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் நீங்கள் அனுப்பிச்சு முடித்த பிறகு அப்படியே சைலண்ட் ஆகிடும். ஸோ ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு தான் உங்ககிட்ட பேசுகிறான்னு நினச்சி நீங்கள் ஏமாந்து போவீங்க. ஆண்களே பெண்களோட ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணி உங்களோட சேட் பண்ணுற மாதிரி பண்ணி உங்களை ஏதாவது ஒரு இடத்துக்கு வர சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்கிறத அடித்து பிடுங்கிடுவாங்க. இப்படி நீங்கள் ரியலிஸ்டிக்காக ஏதாவது ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சி அது உங்களுக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் மெசேஜ் பண்ணால் அந்த பொண்ணு என்ன பண்ணு தெரியுமா, உங்களை ஏதாவது ஒரு பெரிய ஹோட்டலுக்கு வர சொல்லி பில்லை எக்கச்சக்கமாக ஏற்றி விடும். அதாவது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பியர் பாட்டில் இருக்குன்னா அந்த ஹோட்டலில் போய் நீங்கள் வந்து பியர் குடிச்சிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பில் போடுவான். இப்படி உங்கள் கூட சும்மா பேசுகிற மாதிரி பேசிட்டு உங்களோட பில்லை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஏற்றி விட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போயிடுவாங்க. இதனால் அந்த பொண்ணுக்கு என்ன லாபம்னா, அந்த ஹோட்டலோட இந்த பொண்ணுக்கு ஒரு டைப் இருக்கும், அவங்கள்ட்டேருந்து ஒரு கமிஷன் வாங்கிப்பாங்க. அதுவும் இல்லாட்டி டார்லிங் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணேன் எனக்கு பயங்கர பணம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணி உங்களோட மொத்த பேங்க் அக்கௌண்ட்டையும் காலி பண்ணிடுவாங்க. இந்த கேடிபே ஆப்பே ஒருத்தன் இன்னொருத்தர் ஏமாத்துறதுக்காக பண்ணுற ஆப்பு. இந்த சீட்டிங் ஆப்லேயே ஃபுல்லாக நடக்கிறது எல்லாமே சீட்டிங் தான். இதில் போய் நீங்கள் எப்படி மாட்டினாலும் எப்படி போய் ஏமாந்தாலும் உங்களால் இதை வெளியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஏன்? இது வெளியில் தெரிஞ்சால் உங்கள் ஃபேமிலிக்கு தெரிய வரும், நீங்கள் உங்கள் குடும்பத்தை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இப்போது ஆன்லைனில் ரம்மியமாக ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க தெரியுமா? அதில் போய் விளையாடி எவனா பணம் ஜெயிச்சு சம்பாதிச்சிருக்கான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தோற்று போய் பணத்தை விட்டவன் தான் அதிகம். ஆனாலும் ஆன்லைனில் இந்த சீட்டு விளையாடுற கேமை விளையாடுறதுக்கு ஆட்கள் அதிகமாக இருக்க மாதிரி இந்த கேடிபே ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கும் ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மி, ரெண்டு பர்சன்டேஜுக்கும் கீழே. உலகம் பூரா இந்த ஆப்பில் கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் கனெக்டாக இருந்திருக்காங்க. இதில் செம்ம ட்விஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்துச்சு. ஒருத்தன் இந்த கேடிபே கம்பெனியோட சர்வரில் ஹேக் பண்ணிட்டான். அதோடு நிறுத்திக்காமல் இந்த ஆப்பில் யார் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்களோட full details, bank transaction, credit card details, அமிச்ச இமெயிலு, அவங்க ஆசைப்பட்டு பண்ண நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் இன்டர்நெட்டில் ரிலீஸும் பண்ணிட்டான். ஹிரோஷிமாவில் விழுந்த அணுகுண்டை விடவும் பெரிய விஷயம் இது. ஏன்னா திருட்டுத்தனமாக வேலை பண்ண அத்தனை பயல்களும் மாட்டினானுங்க. எல்லா நியூஸ் சேனலும் இதை பற்றி பேச ஆரம்பித்து ஆஸ்திரேலியாவில் ஒரு ரேடியோ சேனல் என்ன பண்ணாங்கன்னா, உங்களுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்களோட பேர் இல்லை அவங்களோட இமெயில் அட்ரஸ் சொல்லுங்கள், நாங்கள் கண்டுபிடிச்சி தர்றோம்னு சொல்கிற அளவுக்கு செம்மையாக போயிட்டு இருந்துச்சு இந்த இஷ்யூ. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஒவ்வொரு குடும்பமும் தன்னுடைய துணை, அதாவது ஆணோ பெண்ணோ, அவங்க வந்து இந்த ஆப்பில் தங்களுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி ஏகப்பட்ட டைவர்ஸ், ஏகப்பட்ட சூசைட் கேஸ். ஏன்னா இது வெளியில் தெரிஞ்சு போகும்போது என்ன ஆகுது, அது மிகப்பெரிய அவமானம் இல்லையா? தன்னுடைய கணவனையோ மனைவியோ ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்ற விஷயம் வந்து சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஏற்கனவே சமுதாயத்தில் இருக்க மரியாதை போகும். இதை ஏற்றுக்க முடியாத பல பேர் சூசைட் பண்ணிட்டாங்க. இந்த கொடுமையிலேயே மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, இந்த ஆப்பை யூஸ் பண்ணிவிட்டு பிடிக்கலன்னு சொல்லி டெலீட் பண்ணுன்னு நீங்கள் நினச்சிங்க, அதாவது என்னோடய டீட்டெயில்ஸ் அவன்கிட்ட கொடுத்தேன் இல்லையா, இந்த டீட்டெயில்ஸை மொத்தமாக டெலீட் பண்ணு அப்படின்னு இந்த கேடிபே கம்பெனிக்கு நீங்கள் சொன்னாலும் அதுக்கும் அவங்களுக்கு நீங்கள் காசு தரணும். இப்படி காசு கொடுத்தாலுமே அந்த டீட்டெயில்ஸை அந்த கம்பெனி டெலீட் பண்ணலை. அதனால் என்ன ஆச்சு, ஆல்ரெடி யூஸ் பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டு ஐயோ இது வேணாம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வெளியில் போனவங்களோட டீட்டெயில்ஸும் இன்டர்நெட்டில் ரிலீஸ் ஆகிடுச்சு. இருக்கிறதுலே ஹைலைட் காமெடி ஒன்று, மூணு கோடி யூசர்ஸ் இருந்ததாக சொன்னாங்க இல்லையா, அதில் முக்காவாசி யூசர்ஸ் ஃபேக் யூஸ். அதில் முக்கியமாக அதிகமாக பெண்களோட அக்கௌண்ட் எல்லாமே இந்த கம்பெனியை க்ரியேட் பண்ணி இவங்களே ஆளுங்களை செட் பண்ணி பேச வச்சு அவங்களுடைய காசை கறந்துருக்கானுங்க. சதுரங்க வேட்டை படத்தை சொல்லுவாங்களா, ஒருத்தனை ஏமாத்துனா முதல்ல அவனோட ஆசையை தூண்டணும். அந்த லெவலுக்கு தான் இந்த ஆப் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆன பிறகு அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த ஆப்பை இழுத்து மூடி இருக்கணும்ல. ஆனால் அது நடக்கலை. கொஞ்ச நாள் சைலண்ட்டாக இருந்துட்டு திரும்ப அவங்களோட கடையை திறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு கோடி மக்கள் வந்து அதில் ரெஜிஸ்டர்ட் யூசர்ஸாக இருக்கிறதா கம்பெனி சொல்லுது. எப்பா அந்த காஞ்சிபுரம் கதையை சொல்லுப்பா, அதை கேட்கலாம் ஒன்றும் வீடியோ வந்து பார்க்க வந்தால் நீ எதேதோ கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, விஷயத்தை முதல்ல சொல்லுப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அந்த விஷயத்தான் இப்போ வரேன். ஸ்ட்ரைட்டாக செகண்ட் ஹாஃப் போனால் எப்படி? ஃபஸ்ட் ஹாஃப் கதையை சொன்னால் தானே செகண்ட் ஹாஃப் கதை முழுசாக புரியும். சரி, இப்போ செகண்ட் ஹாஃப் கதை ஸ்டார்ட்ஸ். இந்த கேடிபை ஆப் கம்பெனி தான் ரீசெண்டாக ஒரு நியூஸை வெளியில் விட்டானுங்க. அவங்களோட ஆப்பை இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ணுறது காஞ்சிபுரம் தானா. இந்த நியூஸை கேட்டப்போ எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சுங்க. பரீட்சை முடிஞ்ச பிறகு போர்டில் ரிசல்ட் போடுவாங்க இல்லையா, அதில் போய் எப்படி நம்மளை நம்மளோட பார்க்கும்போது நம்மளோட நம்பர் இல்லைன்னா அந்த நம்பரோட அந்த ஷீட்டை வந்து ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி திரும்ப திரும்ப படிப்போம்ல, அது மாதிரி தான் இந்த நியூஸை திரும்ப திரும்ப படித்து பார்த்தேன். நான் காஞ்சிபுரத்தில் கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். ரொம்ப அருமையான மக்கள், ரொம்ப ஆச்சாரமான மக்கள். காஞ்சிபுரம்னாலே டெம்பிள் டவுன் சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட கோவில் இருக்கிற ஒரு ஊர். அவங்க எப்படி இந்த விஷயத்தில் நம்பர் ஒன்னாக இருக்க முடியும்? ஸோ இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேடிபை ஆப்பு இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் ஃப்ராட் ஆப்பு. இந்த ஆப்பை அவனால் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் விளம்பரம் பண்ண முடியாது. டிவிலேயோ பேப்பர்லேயோ இல்லை ஒரு சினிமா தேட்டர்லேயோ இந்த கேடிபை ஆப் பற்றி ஒரு விளம்பரம் போட்டாங்கன்னா எல்லாருமே போய் சண்டைக்கு தான் போவோம். நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் மனைவி உங்களுக்கு பிடிக்கவில்லையா, இதோ இன்னொரு மனைவி உங்களுக்காக காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அதனால் அவனுங்க இந்த மாதிரி ஏடா கூடமாக ஏதாவது ஒரு நியூஸை வெளியில் விடுவானுங்க. டிவி ரியாலிட்டி ஷோஸ் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப நல்லா பாடுவான் பார்த்தீங்களா, அவனுக்கு ப்ரைஸ் தர மாட்டாங்க. எவன் இருக்கிற மொக்கையாக பாடுறானோ அவனுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் தருவாங்க. அப்போ தான் நீங்கள் அவனுங்களை பற்றி பேசிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது நெகட்டிவ் பப்ளிசிட்டி. கேடிபை ஆப்புக்கு ஆரம்பத்திலே தெளிவாக சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு தேவைப்படுறது நெகட்டிவ் பப்ளிசிட்டி. இது வரைக்கும் இந்த ஆப்பை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட இப்போ இந்த நியூஸ் வந்ததுலேருந்து அந்த ஆப்பை பற்றி இப்போ தெரிஞ்சிருக்கும்ல, அதுதான் அவனுக்கும் வேணும். அதனால் வாண்டடாக இருக்கிறதுலே ஒரு கன்சர்வேட்டிவான சிட்டியை எடுத்து இந்த மாதிரி இவங்களோட ஆப்பை யூஸ் பண்ணுறதா சொல்லி நியூஸில் போட்டால் என்ன ஆகும்? கோவில் நகர காஞ்சிபுரத்துலேயே இது மாதிரிலாம் நடக்குது. அவளே தப்பு பண்ணுறா, நாம் தப்பு பண்ண என்ன அப்படின்னு உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் இது. சரிங்க, காஞ்சிபுரம் தான் இதில் நம்பர் ஒன்னே வச்சுப்போமே. காஞ்சிபுரத்துலேருந்து எத்தனை பேர் இந்த ஆப்பை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, மற்ற சிட்டிஸ்லேருந்து எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லணும்ல. அதை என்றைக்குமே சொல்ல மாட்டானுங்க. இந்த சர்வே நடத்துறது கவர்மெண்ட் கிடையாது, ஒரு ரெக்கக்னைஸ் இன்ஸ்டியூஷனும் இதை சர்வே பண்ணல. இப்போ காஞ்சிபுரம் தான் அதிகமாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணதா சொல்லி அவன் ஒரு நியூஸை கொடுக்கலனா இந்த வீடியோவே வந்திருக்காதுல்ல. நேற்றுலாம் சோஷியல் மீடியாவில் இதுக்கு பயங்கர டிஸ்கஷன் ஓடிட்டு இருந்துச்சு. இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் ஃப்ராட் கம்பெனியோட சர்வே. இதை நீங்கள் வேணால் நம்புங்க, நான் எந்த காலத்துலையும் நம்ப மாட்டேன். இந்த சேனலோட, அதாவது நம்ம சேனலோட பலமாக நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது ஒரு சைடை பற்றி மட்டும் பேசக்கூடாது, ரெண்டு சைடையுமே ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஸோ கேடிபே கம்பெனி சொல்கிறது உண்மைன்னே வச்சுக்கோமே, அதில் இருக்க பாசிபிலிட்டிஸ் பார்ப்போம். நிறைய பேரோட கருத்து என்னென்னா, இந்த ஓஎம்ஆர் ஐடி காரிடார் இருக்குது இல்லையா, இந்த சிறுசேரி சிப்காட் இதெல்லாம் வருது இல்லையா, இந்த ஐடி காரிடார் இருக்க இடம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ஐடி க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்கிறத வந்து காஞ்சிபுரம்னு வந்து பொதுவாக சொல்லியிருந்திருக்கலாம். இன்னொன்று, இந்த ஏரியாவில் டேட்டா சென்டர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால விபிஎன் மூலமாக கனெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற ஐபி, அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தோட ஐபி கிடச்சிருக்கலாம். அதை வச்சு காஞ்சிபுரத்துலேருந்து அதிகமான யூசர்ஸ் கனெக்ட் ஆகிறாங்கன்னு கேடிபி ஆப் சொன்னதை நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தா ஓஎம்ஆரில் வர இந்த ஐடி காரிடாருங்கிறது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இல்லை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் இருக்குது. முதல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருந்திருக்கு. எடப்பாடி பீரியடில் தான் இதை செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மாற்றிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலி ஐபி அட்ரஸோ ஜியோ லொக்கேஷனோ டேட்டா சென்டரோ இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து வந்ததாக காட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் இதெல்லாம் வருது. இந்த ஏரியாவில் ஏகப்பட்ட வெளிநாட்டு கம்பெனிகள் இருக்குது. இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு டெலிகேட்ஸுங்கிற பேரில் ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அதாவது இந்தியாவிலேருந்து பிற மாநிலங்கள்லேருந்து வர வாய்ப்பு இருக்குது, வெளிநாட்டிலேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த வெளிநாட்டு கம்பெனிகள் வரவங்க நம்ம தான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோமே, தள்ளி இருக்கோமே, சும்மா விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கலாம். இது ஒன்று தான் லாஜிக்கலி மேட்ச் ஆகுது. ஏன்னா கேடிபை ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமாக காசு வேணும். இது சாதாரணமாக சம்பாதிக்கிறவனால முடியாது. இந்த மாதிரி கம்பெனிகளில் நல்லா சம்பாதிக்கிறவன் தான் ட்ரிப்புக்கு வருவான். ஸோ அவனுங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா தான் உண்டு. ரெண்டாவது ரியல் எஸ்டேட். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அஞ்சு தாலுக்கா வருது. காஞ்சிபுரம், உத்திரமேரூர், வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர், குன்றத்தூர், இப்படி அஞ்சு தாலுக்கா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இதில் குன்றத்தூர் தாலுக்காவில் ரியல் எஸ்டேட் எக்கச்சக்கமாக வளர்ந்துருச்சு. ஐயப்பந்தாங்களை ஆரம்பித்து குன்றத்தூர், மணிமங்கலம், படப்பை, ஒரகடம் அப்படின்னு இந்த கம்ப்ளீட் ஏரியா இருக்கு இல்லையா, இதில் எக்கச்சக்கமாக வீடுங்க ரீசெண்டாக வந்திருக்கு. என்னுடைய கெஸ் கரெக்டாக இருந்தால் வெளி மாநிலத்திலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ அதிகமான மக்கள் இங்கே குடியேறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேடிபே ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய லொக்கேஷன் கேட்கும். நீங்கள் இருக்கிறது வந்து ஒரகடம்னு வச்சுக்கோங்களேன், நம்பர் ஆறு விவேகானந்தர் குறுக்கு தெரு ஒரகடம் அப்படின்னு போட்டு என்ன போடுவீங்க, காஞ்சிபுரம் மாவட்டம்னு போட்டிருப்பீங்க. ஸோ இப்படி இந்த ஏரியாவில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து காஞ்சிபுரம் மென்ஷன் பண்ணதுனால காஞ்சிபுரம் லொக்கேஷனை வந்து நம்பர் ஒன்னாக சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ விஜய், தமிழ்நாட்டுக்காரங்கன்னா அவ்வளோ நல்லவனுங்களா, என்னமோ இஎம்ஐ வந்து உங்கள் ஊர்லேயே இல்லாத மாதிரி பேசுகிற, இவ்வளோ சீலாம் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் நல்லாவே கேட்குது. இஎம்ஐ தமிழ்நாட்டிலையும் இருக்குது, இந்தியாவிலையும் இருக்குது, உலகம் பூராவும் இருக்குது. தாயே தன்னோட குழந்தைகளை கொல்ற அளவுக்கு திருமணம் மீறிய உறவுகள் தமிழ்நாட்டில் உண்டு. ஆனால் ஆல் ஓவர் இந்தியாவில் காஞ்சிபுரம் தான் நம்பர் ஒன்றுன்னு சொல்கிறது வந்து திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக ஜிலேபி கொடுத்த கதை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன், இந்தியாவில் டேட்டிங்க்கு இருக்கிறதுலே ஒர்ஸ்ட் பிளேஸ் ரேங்கிங் போட்டாங்க. அதில் சென்னையும் ஒன்று. பெண்டர் ஆப்லாம் கண்ணை கசிக்கிட்டு உக்காந்துருக்கான். சென்னையில் ஆப் பேஸ்ட் டேட்டிங் இருக்கா? இருக்குது, ஆனால் பெரிய அளவில் இல்லை. அதாவது இந்தியாவில் மற்ற சிட்டிஸோட கம்பேர் பண்ணும்போது சென்னையில் இந்த ஆப் பேஸ்ட் டேட்டிங் கல்ச்சர் இன்னும் பெரிய அளவுக்கு வரலை.
நிறைய ஐடி கம்பெனியில் இருக்கும் சொல்லுவீங்க, அப்பா இதெல்லாம் எங்கள் என் கண்ட என் கம்பெனியில் இருக்குது, உன் கம்பெனியில் இருக்குது, எல்லாம் உண்டுங்க. ஆனால் சாம்பிள் சைஸ் எத்தனை பேர் இது யூஸ் பண்ணுறாங்க, மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது சென்னையில் இது எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. படிச்சிருக்கிற, டெக்னாலஜி யூஸ் பண்ணுற, பணம் நிறையா சம்பாதிக்கிற சென்னையிலேயே கல்யாணம் ஆகாதவங்க யூஸ் பண்ணுற டேட்டிங் ஆப்பே பெருசாக வளரலைன்னா கல்யாணம் பண்ணவங்க யூஸ் பண்ணுற டேட்டிங் ஆப்பில் காஞ்சிபுரம் தான் நம்பர் ஒன்றுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஆள் இஎம்ஐயில் வேணால் ஃபஸ்ட்டாக இருக்கலாம், இஎம்ஐயில் ஃபஸ்ட்டாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் இந்த கிரிட்டிக் விஜய். பாய்.